அதான் blood test பண்ணலாமே நான் அவங்க ஊசி குத்துனாங்கடா. பிளட் எடுக்கணும்ல.
அச்சா, அப்படி இல்லப்பா. நான் தூங்கும்போது ராமுவும் சோமும் ரெண்டு கையை பிடிச்சி சுத்திட்டே இருந்தாங்களா, அதான் தலை சுத்துது தலை சுத்துன்னு சொல்லிட்டே இருந்தேன்ப்பா. நான் தூக்கத்திலே சொல்லியிருக்கேன்ப்பா. எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு ஊசி வேண்டாம்ப்பா, என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருப்பா.
ஏங்க, அப்பா கனவு கண்டுட்டு இருந்திருக்காங்க.
டேய், என்னடா லூசு மாதிரி நடந்துகிட்டு இருக்க? Doctor, sorry doctor.
ஏங்க, நீங்கள் கொஞ்சம் பொறுத்து கூட்டிட்டு வந்திருக்க கூடாது? சரி, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க.
ஆ அக்கா, வந்துட்டியாக்கா? டாக்டர் என்னக்கா சொன்னாரு? தம்பி எப்படி இருக்கான்?
இந்த பாரு.